மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு அமலாக்க பிரிவினுடைய டிஎஸ்பியாக இருந்த சுந்தரராஜன் வந்து தன்னோட உயிருக்கு ஆபத்தாக இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு.
இல்லை, அவர் பக்கம் அவர் பேசுகிறதுல நியாயம் இருக்குது. காவல்துறையில் நீதி நியாயம் தர்மம்லாம் நீங்கள் பேச முடியாது. அது ஒரு இரும்பு கோட்டை. அங்கே இருக்கக்கூடிய அடிமைகள் தான் வந்து காவலர்கள், மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் ஆட்சி செய்பவர்கள். நீங்கள் பேசுகிற நியாயம் தர்மத்தெல்லாம் அவங்க காதில் விழுகாது. உங்கள் நியாயத்தையும் தர்மத்தையும் பார்த்தீங்கன்னா உங்கள் பதவி போயிடும்.
இதுலேயும் அதே மாதிரி அரசியல் தலையிட்டு இருக்கு. மெய்யநாதன், அமைச்சர் மெய்யநாதன் தான்
ஆமாம், இது பாருங்க, பாரு போய் அவர் ரைடு அடிச்சிருக்காருங்க. இவரு போய் பார் லைசன்ஸ் இல்லைன்னு போய் பிடிச்சாரு, ஒரு இது போட்டாருன்னா அரசியல்வாதி வருமானத்தை பாதிக்கிறது இல்லை.
1600 கேஸ் போட்டிருக்காரு.
மணல் அள்ளுறான்னு சொல்லி விஏஓ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. விஏஓ கொலை பண்ணிடுறான்ல, அரசியல்வாதிகிட்ட நீங்கள் மோத முடியாது இல்லை. தாசில்தாரை அடிக்கிறான். ஏன்னா மந்திரியை சொல்கிறேன் நான் மண் அள்ளுடாங்கிறான். விஏஓ போயிட்டு நாட்டை பற்றி கவலைப்பட்ட மண் இதாகுதுன்னு சொல்லி நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும்.
சென்னை எழும்பூர் பகுதியில் தாய் சேய் நல மருத்துவமனை அருகே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ அதிகாரியை பட்டப்பகலே வந்து தாக்கியிருக்காங்க.
இல்லை, காவல்துறையில் இருந்தாலே அது ஒரு முள் படுக்கை தான். அவன் பாதிக்கப்படும் போது என்ன செய்வான்? நம்மளை இந்த இதை உருவாக்கின ஆள் யாரோ அவரை நம்ம விடக்கூடாதுன்னு அடிக்கத்தான் செய்வான்.
இல்லை, சிறைக்கு போகிறதே அவன் தப்பை உணர்ந்து திருந்தணுன்றதுனால தானே.
இல்லை, சிறை அப்படி இல்லை. இப்போ சிறை வந்து சமூக விரோதிகளின் கூடாரம். ஜெயிலில் உள்ளே இருக்கிற குற்றவாளி எல்லாம் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே குற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி ஜெயில் இருக்குது.
இது காவல்துறையோட பொற்காலம் ஆட்சி இதுன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு.
காவல்துறைக்கும் ஜெயில் துறைக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கே அது ரொம்ப நாளாக தெரியாது. ஸ்டாலின் 76ல் நெருக்கடி நிலைமையில் ஜெயிலில் போட்டு அடி உதா பண்ணாங்களே, அடித்தோன்னே அவர் போலீஸ் மேலேயே கோபமாக இருந்தார் ரொம்ப வருஷமாக. இவங்கெல்லாம் என்னை அடித்தவங்கன்னாரு. ஆனால் அடித்தவன் மிசால உள்ள போகும்போது ரொம்ப வருஷமாக ஜெயிலுக்கும் காவல்துறைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது ஸ்டாலினுக்கே தெரியாது.
மிசாவில் உள்ள போகும்போதுங்களா?
அவர் துணை முதலமைச்சர் டைமில் தான் அவருக்கு தெரிய வந்து, ஓ அது வேறு இது வேறையா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, தற்போது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு வரதராஜன் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படிங்க இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகேங்க. மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு அமலாக்க பிரிவினுடைய டிஎஸ்பியாக இருந்த சுந்தரராஜன் வந்து தன்னோட உயிருக்கு ஆபத்தாக இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஏற்கனவே வந்து ஒரு 4 அதிகாரிகள் மேலே குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இந்த அதிகாரிகள்லாம் என்னோட வேலை செய்ய வந்து ரொம்ப எனக்கு இடையூறாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதன் பிறகு சஸ்பெண்ட் ஆயிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு ஒரு காவல்துறை அதிகாரியை வீடியோ வெளியிடும் போது நீங்கள் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி எப்படிங்க பார்க்குறீங்க?
இல்லை, அவர் பக்கம் அவர் பேசுகிறதுல நியாயம் இருக்குது. ஆனால் அவர் வந்து காவல்துறையில் இத்தனை வருஷம் இருந்திருக்காரு. காவல்துறையை பற்றி, ஆமாம், காவல்துறையை பற்றி அவர் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
30 வருஷமா இருந்திருக்காரு.
காவல்துறையில் நீதி நியாயம் தர்மம்லாம் நீங்கள் பேச முடியாது. அது ஒரு இரும்பு கோட்டை. அங்கே இருக்கக்கூடிய அடிமைகள் தான் வந்து காவலர்கள்.
மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் ஆட்சி செய்பவர்கள். நீங்கள் தனியாக அங்கே இருந்து நீங்கள் எல்லாம் நான் நியாயத்துக்காக குரல் கொடுத்தாலும் நேர்மைக்காக குரல் கொடுத்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளும் நியாயம் தர்மத்தை மதிக்கிறவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் யாருக்கு கீழே வேலை பார்க்குறாங்கன்னா எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க.
ம்.
அவங்க அந்த அரசியல்வாதிகளுக்கு பயப்படுவாங்க, தன்னுடைய பதவியை காப்பாற்றிக்கிறணும்னு நினைப்பாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் பேசுகிற நியாயம் தர்மத்தெல்லாம் அவங்க காதில் விழுகாது. உங்கள் நியாயத்தையும் தர்மத்தையும் பார்த்தீங்கன்னா உங்கள் பதவி போயிடும்.
ம். ம்.
அதனால் நீங்கள் காவல்துறையை பற்றி இன்னும் சரியாக தெரியலையே, நீங்கள் குரல் கொடுத்த இடம் தப்பான இடம், அங்கெல்லாம் இதுக்கு பற்றி பேச முடியாது.
இல்லை, வேறு வழியே இல்லைன்னு சொல்கிறேன். நான் எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
அதான் என்னன்னு
20 முறைக்கு மேலே என்னை சென்னைக்கு மாற்றுன்னு கேட்டு பார்த்துட்டேன். வேறு வழியே இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதுதான் அது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், வெளியே இல்லைன்னா இப்படிப்பட்ட காவல்துறையில் நம்மளால் இன்றைக்கி சூழ்நிலையில் வேலை பார்க்க முடியாதுன்னு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு உங்களுக்கு.
ம்.
இப்போ நாங்கள்லாம் அப்படி தானே வந்தோம், விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு வந்துட்டோம். நாங்கள் 12 வருஷம் எனக்கு சர்வீஸ் இல்லை, விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு ஏன் வந்தேன்?
சரி. ம்.
அங்கே இருக்கிற சூழ்நிலை எனக்கு ஒத்து போகலை, மனசாட்சியோடு அங்கே இருக்க முடியலை, விட்டுட்டு வெளியில் வந்தோம்.
ம்.
அது மாதிரி தான் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் உங்களுக்கெல்லாம் பென்ஷன் கிடைக்கும்.
இப்போ பென்ஷன் கிடைக்காதுங்களா?
இப்போ உங்கள் பென்ஷனை கிடைக்க விடாமல் பண்ணிடுவாங்களே.
ம்.
அங்கே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மீடியாஸுக்கு வந்து போலீஸ் கான்டாக்ட் ரூல்ஸ்னு பேர். போலீஸுக்கு தனி Contact rules.
ம்.
அதில் வந்து நீங்கள் வந்து ஹெட் ஆஃப் the department, தலைமை இவர் டிஜிபி மட்டும்தான் பத்திரிக்கைக்கோ டிவிக்கோ பேட்டி கொடுக்கணும்னு இருக்குது. இந்த இப்போ வருண்குமார் கொடுத்துக்கிட்டு இருந்ததே தப்பு. நான் ஒரு பேட்டியில் சொன்னேன், எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் டிஜிபி சொல்லிட்டாரு, நம்ம பேட்டி கொடுக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா நீங்கள் இதுங்களை நடத்தை விதிகளை மீறினீங்கன்னு சொல்லி உங்களை வந்து சார்ஜை கொடுத்து டிஸ்மிஸே பண்ணிடுவாங்களே.
ம். ம்.
அப்போ நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்க்கணுமே. நீங்கள் அரசியல் மட்டும் பேசிக்கிட்டு இருந்து கிட்டத்தட்ட 20-30 வருஷம் நீங்கள் வந்து 20-25 வருஷம் இது அங்கே பணி செஞ்சிட்டீங்க.
ம். 96லேருந்து 30 வருஷம்.
உங்கள் பணிக்கு இருக்கக்கூடிய அத்தனை இதையும் நீங்கள் இழந்துருவீங்களே.
ம்.
உங்கள் பணியில் கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகளும் நீங்கள் இழந்துருவீங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா காவல்துறைங்கிறது அது தனியாக இயங்கக்கூடிய ஒரு துறையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எடுபடும்.
ம்.
அவங்கெல்லாம் அரசியல்வாதிக்கு கீழே தானே இருக்கான். அரசியல்வாதி நல்லவனா இல்லையே. அரசியல்வாதி அத்தனை தப்புக்களையும் செய்ய சொல்லி காவல்துறையை வற்புறுத்துறானே.
ம். ம்.
அஜித்குமார் மரணம் எப்படி வந்தது? அஜித்குமார் நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் போலீஸ்காரன் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அடிக்கிறான், நம்ம பதவி போயிரும்டா.
ம்.
நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் அவன் ஒழுங்காக விசாரிப்பான். அவன் தான் அந்த சரா காப்பாற்றுங்கிறான்ல. நியாய தர்மத்தை பற்றி அவன் கவலைப்பட மாட்டேங்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வேலை பார்க்குறோம். நீங்கள் வந்து ரைடெல்லாம் வந்து நம்ம இது வந்து டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய பார்லாம் போய் ரைடு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க, வழக்கு பதிவு செஞ்சுருக்கேங்கிறீங்க, கரெக்டு.
ம்.
ஆனால் அந்த டாஸ்மாக்கில் இருக்கிற பார்லாம் நடத்துகிறவன் யார்?
அரசியல்வாதி தானே, போலி பார்களை நடத்துகிறான்ல, பதிவு செய்யப்படாத பாரை நடத்துகிறான்ல, பதிவு செய்யப்பட்டு லைசன்ஸ் கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு வந்து அந்த வருமானம் போகணுமே.
ம்.
இவன் பினாமியில் கணக்கு காட்டாத பார்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் அவன். நீங்கள் அதை போய் ரைடு வச்சிங்கன்னா யாருக்கு கோவம் வரும்? அரசியல்வாதிக்கு கோவம் வரும். அவன் உயர் அதிகாரிகிட்ட போய் இந்த ஆள் பண்ணுறாரு, அவர் இது பண்ண வேணாம்னு சொல்லுன்னு சொல்லுவான். அப்போ மேலே இருக்கிற காவல்துறை அதிகாரி உங்களை நிர்பந்தப்படுத்துவான், ஏன்னா அரசியல்வாதி சொல்கிறான்.
ம். ம்.
நீங்கள் அது முடியாதுன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அரசியல்வாதி அவனை காலி பண்ணியா அப்படிம்பாங்க. அப்போ உங்களுக்கு தொந்தரவு வரத்தானே செய்யும்.
இப்போ இதுலேயும் அதே மாதிரி அரசியல் தலையிட்டு இருக்கு. மெய்யநாதன், அமைச்சர் மெய்யநாதன் தான்.
ஆமாம், இது பாருங்க, பாரை போய் அவர் ரைடு அடிச்சிருக்காருங்க.
ம்.
பார் வந்து அரசியல்வாதி வந்து பினாமி பேரில் நடத்திக்கிட்டு இருக்கான். செந்தில் பாலாஜி இருந்ததுலேருந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இவர் போய் பார் லைசன்ஸ் இல்லைன்னு போய் பிடிச்சாரு, ஒரு இது போட்டாருன்னா
1200 கேஸ் போட்டிருக்காரு இது வரைக்கும். 1200 கேஸ் போட்டிருக்காரு.
அப்போ அரசியல்வாதி வருமானத்தை பாதிக்குது இல்லை.
ம்.
மணல் வெட்டுறான், மணல் அள்ளுறான்னு சொல்லி விஏஓ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. விஏஓ கொலை பண்ணிடுறான்ல, அரசியல்வாதிட்ட நீங்கள் மோத முடியாதுல்ல. தாசில்தாரை அடிக்கிறான். ஏன்னா மந்திரியை சொல்கிறான், நான் மண் அள்ளுடாங்கிறான். விஏஓ போயிட்டு நாட்டை பற்றி கவலைப்பட்டு மண் இதாகுதுன்னு சொல்லி நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும். அதனால் இவருக்கு அவர் செஞ்ச விஷயம்லாம் நல்ல விஷயம். ஆனால் அதுக்கு அவர் செய்த முறை வந்து அவர் வாழ்க்கையும் அவர் குடும்ப வாழ்க்கையும் பாதிச்சிடும். நான் பார்த்தது தானே காவல்துறையில், உங்களை ஆளே இல்லாமல் பண்ணிடுவான், உங்களுக்கு பென்ஷனே கிடைக்க விட மாட்டான்.
ம்.
அவர் இப்போ 3 மாதம் சம்பளம் இல்லாமல் இருக்கேன்னாரு.
ஆமாம்.
2004 ஒரு வருஷம் பூரா நான் சம்பளம் இல்லாமல் இருந்தேனே, எனக்கு தெரியுமே அவங்க என்ன பண்ணுவான், எது இல்லாததெல்லாம் கிரியேட் பண்ணுவாங்களே.
ம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஒரு வாரத்தில் உங்கள் மேலே பல குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்துடுவான். உங்களுக்கு கீழே வேலை பார்த்தவொடனே அந்த குற்றச்சாட்டை வந்து சொல்லுவான்.
அவங்கள மிரட்டி சொல்ல வைப்பாங்க அப்படி.
ஆமாம், சொல்ல வைப்பாங்க.
ம்.
இப்போ பொன்மாணிக்க வேலுன்னு இப்போ ஐஜிஆர் இருந்து ரிட்டையர் ஆனார்.
ம்.
அவர் சிலை கடத்தல் பிரிவிலிருந்து மிகப்பெரிய இதெல்லாம் பண்ணி சிலைகளெல்லாம் மீட்டு வெளிநாட்டிலேருந்து இதெல்லாம் பண்ணார். ஆனால் மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கும் அவருக்கும் மோதல் வந்தது. இவர் சிலை கடத்தலில் இருந்து இதுங்களெல்லாம் மீட்கும் போது அவருக்கு கீழே இருந்த ஒரு டிஎஸ்பி அந்த சிலை கடத்தல்காரர்களோட தொடர்பு வச்சுருந்ததை கண்டுபிடிச்சி அந்த டிஎஸ்பியை கைது பண்ணி உள்ளே போட்டார்.
ம்.
உடனே டிஜிபி லைனில் வந்து என்ன சொல்கிறாரு, டிஎஸ்பியை கைது பண்ணால் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு கெட்ட பேர், கைது பண்ணாத, அவன் கடத்தலில் ஈடுபட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கைது பண்ணாதங்கிறாரு.
ம்.
யார்? டிஎஸ் இவர் டிஜிபி, அவர் பேரை கூட நான் சொல்ல முடியும், ஓய்வு பெற்றுட்டார். இவர் சொன்னார், டிஎஸ்பியாக இருந்தானே யாராக இருந்தானே, அவர் ஒரு வேறு மதத்தை சேர்ந்தவர், இந்த மாதிரி சிலைகளை கடத்தினதுக்கு துணையாக இருந்திருக்காருன்னு அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டார்.
ம்.
உடனே டிஜிபி என்ன பண்ணார் தெரியுமா? இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி இதிலெல்லாம் சர்வீஸில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு பொன்மாணிக்கவேலு மோசம், அவர் என்ன என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு டிவியில் பேட்டி கொடுன்னு டிஜிபியை தூண்டி விடுறாரு.
ம்.
அப்போ அவர் வந்துக்கிட்டு இவரை பற்றி இவர் அப்படி மோசம் இப்படி மோசம்னு சர்வீஸில் இருக்கிற டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் பூரா வந்து பேட்டி கொடுத்தான். சத்தியம் டிவியில் போய் நான் கொடுத்தேன் அடி அவங்களுக்கு. எவன் ஃப்ராடு இதில் எவன் டூ போடுறான், அந்த டிஜிபி எப்படிப்பட்டாலுன்னு அத்தனையும் நான் சொன்னேன். கடைசி இன்றைக்கு பொன்மாணிக்கோட நிலைமை என்ன?
ம்.
சிபிஐ அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கான். சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சான். மேல்மட்டத்தில் இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள் பேட்ச் மட்டெல்லாம் சிபிஐயில் இருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஆளை விடாதுன்னு தூண்டி விடுறவனே உயர்மட்ட போலீஸிலிருந்து உயர்மட்டத்திலிருந்து ரிட்டையர் ஆனவன் தான் பண்ணுறான்.
ம்.
ஏன்னா இவர்களுக்கும் பொன்மாணிக்கங்களுக்கும் பிடிக்காதுன்னு.
இப்போ இதில் ஒரு 4 அதிகாரி மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாருங்க. எஸ்பி ஸ்டாலின் அவர்கள், அதே மாதிரி ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் அவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலச்சந்திரன் அவர்கள் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடியவர், இன்னும் ஒருத்தர், இந்த 4 பேர் மேலே அலிகேஷன் வைக்கிறாரு. இவங்க 4 பேர் தான் என்னை இவ்வளோ தூரம் என்ன என் மன உடச்சுக்கு ஆளாகி என்ன வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இவங்க மேலாம் எதுக்காக சங்கர் ஜிவால் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
இல்லை, சங்கர் ஜெய்ஸ்வாலை பொறுத்தவரை அவர் சொல்கிறபடி அவர் நல்ல மனிதர், அவர் நேர்மையானவர், அவர் மேலே எந்த புகாரும் கிடையாது.
அதே தான் இந்த காவல்துறை அதிகாரி சொல்கிறான்.
அது எல்லாருக்குமே தெரியும் காவல்துறையில் இருக்கிறவங்க.
ம்.
அவர் டேவிட்சன் ஆசீர்வாதம்னு சொல்கிறாரு, அவங்களும் மனசாட்சி உள்ளவங்க தான், நானே பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனால் அவங்க இருக்கிற பதவி எப்படின்னா சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்டு சொன்னால் செய்யணும். இல்லைன்னா நாளைக்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் அந்த பதவியில் இருக்க மாட்டார். அவர் சொல்லக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் செந்தில் வேலன்னு சொல்லியிருக்காரு, அவங்களும் நல்ல அதிகாரி தான்.
ஆமாம். ம்.
ஆனால் அரசியல்வாதி கீழே வேலை பார்க்குறாங்கல்ல, அவன் சொன்னால் அவங்க செஞ்சு தான் ஆகணும்.
வேறு வழி இல்லாமல் அப்படியே மாறிடணும். ம்.
இப்போ இதில் நடந்ததே அஜித்குமார் இதில் நடந்ததே அரசியல்வாதியால் தான். என்ன காவல்துறை அதிகாரிகள்னால் தனக்கு வேண்டியவனெல்லாம் அடித்து கொல்லணும்னு சொல்லவே மாட்டான்.
ம்.
ஏ முடிஞ்சால் ரெக்கவர் பண்ணி கொடுங்கயான்னு தான் சொல்லுவார் கீழே இதில். ஸோ அந்த அதிகாரிகள் வேலை பார்க்கக்கூடிய தலைமை வந்து மோசமான தலைமை. அவன் எல்லாம் அரசியல்வாதி. இந்த உயர் அதிகாரிகிட்ட இதை செய்யும்பாங்க. என்னையா பாரில் போய் அந்த ஆள் இது கை வைக்கிறான், பாரில் எங்களுக்கு வருமானம் வருது, அந்த ஆளை கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க, இவர் கேட்கல, உடனே வண்டியை பிடிச்சிக்கிட்டாங்க.
ம். அதான் புரோட்டோகால் படி நீங்கள் வண்டி வாங்கி கொடுத்தா நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
இது
எதுக்காக புரோட்டோகால் இல்லாமல் நீங்கள் அமைச்சருக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
காவல்துறையில் இது சகஜங்க. காவல்துறையில் இந்த வண்டி அட்ஜஸ்ட் பண்ணுறது, 4 நாளைக்கு வண்டியை கூடியா, நீ ஆட்டோவில் போயா, டாக்ஸியில் போயா, இதெல்லாம் நிறைய விஷயங்களில் பண்ணுவாங்க.
ம்.
உங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது இது அது தப்பு தான்.
ம்.
ஆனால் காவல்துறையில் அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. இவருக்கு போன உடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம இதெல்லாம் பண்ணுனா அதுக்காக பண்ணுறாங்கங்கிறதுனால அவர் கோவப்பட்டார்.
ம்.
கோவப்பட்ட ஒரு பேட்டி கொடுத்தது வந்து பொதுமக்களை பொறுத்தவரை பார்க்கும்போது கரெக்டுன்னு தெரியும். காவல்துறை விதிகளின்படி அது மோசமான விளைவுகளை அவருக்கு உருவாக்குமே.
தவறானது.
நான் அந்த பரிதாபத்தில் தான் சொல்கிறேன்.
அது யூனிஃபார்மோடயே கொடுத்துருக்காரு.
அது இன்னொன்று தொலைச்சிருவாங்க உங்களை.
யூனிஃபார்மோடய.
அதான் சம்பளம் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, நாங்கள்லாம் அப்படி அனுபவிச்சவங்க தானே.
ம்.
அதனால் பெரிய நஷ்டத்தை எல்லாம் அனுபவித்து வெளியில் வந்தவங்க இருக்காங்க.
ம்.
எனக்கு இது வர மாதிரி வரும்போது நான் நல்லா யோசித்தேன். என்னென்னா, நம்மளை வந்து இத்தனை வருஷம் வேலை பார்த்ததுக்குரிய பென்ஷன் இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கொஞ்சம் நாசுக்காக இது பண்ணி கரெக்டாக பென்ஷனோடு வெளியில் வந்தேன்.
ம். ம்.
இல்லைன்னா அவனை நீங்கள் நியாயம்லாம் பேச முடியும். அவன் இவனை கூப்பிட்டு கொலை வழக்கில் போடுன்னானா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் காவல்துறைங்கிறது அது மாதிரியே வந்துருச்சு.
ம்.
சில அதிகாரிகள் பென்ஷன் இது மனசாட்சி உள்ளவன்லாம் இருந்தாங்க.
சரி.
அவங்கெல்லாம் என்னை மாற்றிக்கங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை செய்ய முடியாது சார், நீங்கள் வேணால் என்னை மாற்றிக்கங்க.
இவரும் 20 முறை மனு போட்டிருக்காங்களாம். என்னை மாற்றி விட்டுருங்க, சென்னைக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி.
அதான் அதுக்கானது.
ம்.
நீங்கள் மனு போட்டீங்கன்னா காவல்துறையில் மாற்ற மாட்டான். ஆளை பிடிக்கணும், போலீஸ் ஆஃபீஸர் பெரிய ஆளுகளை பிடிக்கணும், அப்போ தான் காவல்துறையில் மாறுதல் கிடைக்கும்.
ம். இவருக்கு யாருன்னு தெரியாது. இவர் நேர்மையான அதிகாரி.
இல்லைன்னா ஸ்டாலின் குடும்பத்தில் வந்து ஆளை பிடிக்கணும், அவங்களுக்கு தான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்.
ம்.
போலீஸில் டிரான்ஸ்ஃபர் வாங்குறதே பெரிய கதை.
ம்.
ஒருத்தர் வந்து என்ன பேசுகிறாரு, நான் சர்வீஸில் இருக்கும்போது ஒரு டிஎஸ்பி வர்றாரு, வந்து ஐயா எனக்கு சென்னை வேணும், இப்போ எங்கே இருக்கேங்கிறாரு.
ம்.
யார்? அந்த உயரதிகாரி. நான் ஒரு ரூமில் உட்காந்துருக்கேன். இப்போ வந்து நான் சிவகங்கையில் இருக்கேன். என் மனைவிக்கு 2 கிட்னி போயிடுச்சு. நீங்கள் என்னை வந்து இப்போ கன்னியாகுமரி போட்டிருக்கீங்க, சென்னைக்கு வரணும், என் மனைவிக்கு இந்த டயாலிசிஸ் எல்லாம் ஆஸ்பத்திரி இங்கே நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த அதிகாரி சொன்ன பதில் என்ன தெரியுமா?
ம்.
நான் எங்கே உன்னைய போட்டிருக்கேன்னு கேட்குறாரு.
ம். ம்.
என்னை கன்னியாகுமரி போட்டிருக்கீங்க அப்படின்னு. Obey my orders. Kidney dialysis, மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் ஆஸ்பத்திரி, இது எதுவுமே காதில் விழுகலை.
ம்.
என்னுடைய ஆணையை வந்து நீ முதல்ல ஒபே பண்ணு, கீழ்ப்படி. இதுதான் போலீஸ். அங்கே மனித அபிமானத்துக்கெல்லாம் இடம் இருக்காது. அவன் சொல்கிறதை செய்யணும். நீங்களெல்லாம் அடிமைகள்.
ம்.
மேலே இருக்கிற அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு அடிமைகள். இப்படித்தான் காவல்துறையை உருவாக்கி வச்சுருக்கான். அவன் நல்லதுக்காக உருவாக்கினான். ஒரு இதை அடக்கணும், கலவரத்தை அடக்கணும், இதை பண்ணணும், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது மேலதிகாரி சொல்கிறதை கீழதிகாரி இது பண்ணால் தான் அந்த காரியத்தை முடிக்க முடியும்னு கொடுத்தான்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ம். ம். ம்.
பல அதிகாரிகள் அதை மனசாட்சிக்கு எதிராக அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக மனசாட்சி வித்துட்டு பண்ணுறவங்க தான் இன்றைக்கி அதிகம் இருக்காங்க.
இப்போ இதெல்லாம் பார்க்குற இளைஞர்கள்லாம் எப்படி இங்கே ஐபிஎஸ் ஆகணும் வந்து என்ன வரும்? வராத போயிடும்ல.
அதனால தான் நீங்கள் நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணுறவங்கள அந்த இப்போ பாருங்கள், அந்த சிவகங்கைக்கு எஸ்பியாக இருந்தார்ல, இன்னும் ஒரு சில ஆண்டில் அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார்.
ம். ஆமாம்.
இப்படியெல்லாம் அவங்க பார்க்காது.
ம். ம்.
அந்த சிவகங்கை எஸ்பி ஒரு தப்பும் பண்ணலை. மேலேருந்து சொல்கிறாங்க அதிகாரிகள், அது அஜித்குமார் இதில் நீங்கள் அதை இது பண்ணுங்கள், சிஎம் ஆஃபீஸிலேருந்து ஃபோன் வருது, அப்போ அவர் செய்வார்.
ம்.
இந்த மாதிரி மாட்டி அவர் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு வந்து அவர் என்ன நினைப்பார், தமிழ்நாட்டில் மோசமாக இருக்கியா, இங்கெல்லாம் ஐபிஎஸ் பண்ண முடியாதுன்ட்டு ஒன்று மத்திய அரசு பணிக்கு போயிடுவார், இல்லைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவான்.
ம். ம்.
நிறைய பேர் இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை விரும்புகிறதில்ல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து படு கேவலமாக போச்சு. எந்த நிலைமையில் இருக்க பாருங்கள், ஜல்லிக்கட்டு நடக்குது,
ம்.
மதுரை கலெக்டர் வந்து ஃபஸ்ட் ரோவில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் உதயநிதி மந்திரி, மூர்த்தி மந்திரி, உதயநிதி 2 சீட்டு தாண்டி கலெக்டர் உட்காந்துருக்காங்க, ஐஏஎஸ்.
ம்.
இன்பநிதி வராரு. உடனே அவ்வளோ பேரும் அந்த ஃப்ரண்ட் ரோவில் உதயநிதிக்கு பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க.
கலெக்டரே எந்திரிக்கிறாங்க.
அப்போ இன்பநிதி ஃப்ரெண்டுங்க நிற்கிறாங்கன்னு ஒன்று மூர்த்தி என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு கலெக்டர் எந்திரி எந்திரின்ட்டு இன்பநிதி ஃப்ரெண்டுங்களை உட்கார வைக்கிறாங்க. கலெக்டர் எந்திரிச்சு விரட்டுறாங்க. இப்படியெல்லாம் மானவக்கத்தை இது பண்ணி எவன் இருப்பான் ஐஏஎஸில்? இப்படிப்பட்ட மனசாட்சி இல்லாத அரசியல்வாதி நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன நினைப்பே, அவர் ஐஏஎஸ்ப்பா கலெக்டரு அப்படின்னு இல்லை.
எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்திருப்பாங்க. ம். ம்.
மந்திரி வந்து விரட்டுறான். யாருக்கு? இன்பநிதியோட ஃப்ரெண்டுகளை உட்கார வைக்கிறதுக்கு எவன் இருப்பான் ஐஏஎஸில்?
ம்.
இனி வருங்காலத்தில் திறமையானவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு வரமாட்டான். இந்த மாதிரி அதிகாரிகள் இருந்து அவங்களுக்குரிய இந்த ராதாகிருஷ்ணன் எவ்வளோ திறமையானவர் தெரியுமா?
ம்.
ஜெயலலிதா சுனாமின்னா ராதாகிருஷ்ணனை கூப்பிடுவாங்க. சுனாமியோட நிவாரணப் பணிகள் பண்ணணும், வெள்ள நிவாரணப் பணிகள் பண்ண அவர் அனுபவம் உள்ளவர்னு பண்ணுவாங்க. அவங்க எங்கே போய் நிற்கிறாரு? மேயர் ஏதோ பரிசு கொடுக்குறாங்களாம், அவங்க பக்கத்தில் போய் நிற்கிறாரு. மேயரை ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருக்கு, இவரும் பரிசை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் மேயர் ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்னு ஒன்று இவரே பரிசை கொடுக்குறாரு.
ம்.
ஃபோனில் பேசின மேனிக்கு அதை கையினால் தொடுது. எவ்வளவு கேவலம் ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர். தன்மான சுயமரியாதை இருக்கிறவங்க ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, மானம் போனாலும் பரவாயில்ல, ஏதோ பதவியில் இருக்கும் அப்படின்ட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
ஆக இதுதான் வந்து ஐஏஎஸ்லேயும் இதுதான், ஐபிஎஸ்ல ரொம்ப மோசமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால தான்.
ம்.
பட் இவர் என்னென்னா விவரம் தெரியாத ஆளாக இருக்காருங்கிறது தான் என்னுடையது.
ஓகே.
நான் விவரம் தெரியாத ஆள்னா அவர் நியாய நேர்மையாக இருந்தது தப்புன்னு சொல்லலை.
ம்.
காவல்துறையில் இருக்கிறவர் தன்னை காப்பாற்றிக்கணுமே, தன் குடும்பத்தை காப்பாற்றிக்கணுமே. நீங்கள் பேசுனீங்கன்னா இப்போ உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவானே, நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாத, ஏன்னா விதிகளை படித்து காமிப்பானே கோர்ட்டில். ஐயா டிஜிபி தான் ஐயா இப்போ இது கொடுக்கணும்,
ம்.
இதில் பேட்டி கொடுக்கணும். இவர் கொடுத்த கமிஷனர் அருணையை பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னாங்க உயர்நீதிமன்றத்தில்.
ஆமா.
அதுக்கப்புறம் அவரே பேட்டி கொடுக்கறத நிறுத்திட்டார். இந்த வருண்குமார் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் சில பேட்டியில் சொன்னேன், என்ன இருந்தாலும் ரூலே தெரியாமல் இருக்காருன்னு. அதுக்கப்புறம் சங்கர் ஜெய்ஸ்வால் வந்து யாரும் பேசக்கூடாதுன்னாரு. நீங்கள் காவல்துறையோட விதிகளை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்கள் நாட்டுக்காக செய்கிறதுக்கு முன்னாடி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முதல்ல காப்பாற்றணும். அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டுக்காக பேசுகிறது கரெக்ட்.
ம்.
நீங்கள் இருக்கிற துறையில் வந்து அதை செய்ய முடியாத, தனிப்பட்ட முறையில் சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாத ஒரு துறை தான் அது.
சரி.
அதை விட்டு வெளியில் தான் வரணும் அப்படிங்கிறது. நான் பல பேர் நல்லதை செஞ்சு அடி வாங்கினவங்கெல்லாம் எனக்கு காவல்துறையில் தெரியும்.
ம்.
நல்லது செஞ்சவங்கெல்லாம் காணாமல் ஆக்கிடுவாங்க காவல்துறை. அரசியல்வாதி தானே துணை போகிறான். அதனால் அவர் நல்ல விஷயத்தை பேசியிருந்தாலும் அவரை நீ சிக்கலில் பாருங்க, நீ ஒன்று ஒன்றா அவர் மேலே பல குற்றச்சாட்டுகளை கொண்டு வருவான்.
ம்.
அவர் என்னென்னமோ பண்ணாருமா, லஞ்சம் வாங்கினாருமா, அதுக்கு 4 பேர் சாட்சிக்கு கூட்டிகிட்டு வருவான். 4 பேர் அதான் அதுக்கு அவன் ஆதாரத்தை ரெடி பண்ணுவான்.
இல்லை, லஞ்சம் வாங்கணும்னு சொன்னால் தூக்கு போட்டு சாவரனே சவால் விட்றாரு.
இவர் லஞ்சம் வாங்கினாருன்னு 2 பேரும் வந்து சாட்சி சொல்ல வைப்பான்.
ம் ம்
என்ன சொல்கிறீங்க? 2 பேரும் வந்து சாட்சி சொல்ல வைப்பாங்க.
ம்
அப்போ நீங்கள் இப்போ இதே நம்ம நம்புகிற கூட்டம் அதை பார்த்தா ஒரு லஞ்சம் வாங்கியிருக்காருப்பா, 2 பேரும் சாட்சி சொல்கிறான்னு தானே நினைப்போம். அதனால் இந்த மாதிரியெல்லாம் காவல்துறையில் மிகவும் இது இது சகஜம் அது.
ம் சரி,
அதனால தான் நான் சொல்கிறேன், அவர் சொன்ன விஷயம் சரி, அவர் அதை எடுத்துக்கொண்ட விதம் வந்து நிச்சயம் தப்பு.
தவறு அப்படின்ட்டு.
அவருக்கு வந்து இது வந்து நிறையா பாதிப்பு ஏற்படும்.
இது ஒரு புறம் இருக்கும்போது சென்னை எழும்பூர் பகுதியில் தாய் சேய் நல மருத்துவமனை அருகே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐ அதிகாரியை பட்டப்பகலே வந்து தாக்கியிருக்காங்க. எத்தனையோ அதிகாரிகள் வந்து தவறு செய்கிறாங்க காவல்துறை. ஆனால் ஒரு சில அதிகாரி நேர்மையான இந்த மாதிரி அதிகாரிலாம் தாக்கப்படுறது, இந்த மாதிரி வந்து பண்ணுறதுலாம் வந்து இது எப்படிங்க பார்க்குறீங்க?
இல்லை, காவல்துறையில் இருந்தாலே ஒரு முள் படுக்கை தான். நீங்கள் வந்து காவல்துறையில் நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் யாருக்கு எதிராக எடுக்கிறாங்க?
ம்.
குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கிறாங்க.
ஆமாம்.
குற்றவாளிகள் ஏற்கனவே ஜெயிலுக்கு போகிறவன், கொலை செய்ய பயப்படாதவன், ஆளுகளை வெட்டுறது கூட பயப்படாதவன், அவன் பாதிக்கப்படும் போது என்ன செய்வான்?
ம் ம்.
நம்மளை இந்த இதை உருவாக்கின ஆள் யாரோ அவரை நம்ம விடக்கூடாதுன்னு அடிக்கத்தான் செய்வான். அதனால் காவல்துறை அதிகாரிகளுக்கு உரிய பாதுகாப்பை அரசாங்கம் தான் கொடுக்கணும்.
இல்லை, சிறைக்கு போகிறதே அவன் தப்பு உணர்ந்து திருந்தணுன்றதுனால தானே. ம்
இல்லை, சிறை அப்படி இல்லை. நம்ம சிறை வந்து நீங்கள் சொல்கிற மாடலில் இல்லை.
ம்
இப்போ சிறை வந்து சமூக விரோதிகளின் கூடாரம். நீங்கள் சொல்கிற சிறைக்கு போகிறவன் தப்பு செய்கிறத மாறணுங்கிறது வெளிநாட்டு சிறைகள். வெளிநாட்டு சிறைகளின் கட்டமைப்பே வேறு, இவன் கட்டமைப்பே வேறு. இன்னைக்கு ஜெயிலுக்கு ஒருத்தவங்க போகிறாங்க.
ம்
இன்றைக்கி ஒரு ஆள் ஜெயிலுக்கு போகிறாருன்னா அவர் அங்கே சாயங்காலம் ரிமாண்ட் பண்ணோன்னா அங்கே இருக்கிற அத்தனை அக்யூஸ்டும் புதுசாக ஆள் வர்றவன் எதுக்காக வந்தான்னு விசாரிப்பான். எதுக்காக வந்தாங்கன்னு விசாரிப்பான். விசாரித்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த காரணத்துக்காக வந்தீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நான் எடுத்த ஒரு வழக்கில் மாமனாரையும் மாமியாரையும் மருமக ஜெயிலுக்கு அனுப்பிடுச்சு வரதட்சணை குற்றச்சாட்டில்.
ம்
மாமனார் வந்து அப்பாவி, அவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு. என்ன இப்போ கோவத்தில் போகிறாரு? மருமக ஜெயிலில் அனுப்பிடுச்சே, நம்ம வரதட்சணையே கேட்கலையா? இப்போ காரணம் அது வெளிநாட்டில் இருக்க, நம்ம இங்கே இருக்கோம், நம்மளை போய் போலீஸ் உள்ள தள்ளிட்டாங்க.
ம்
மருமக தள்ளிச்சுன்னு கோவத்தில் தானே போவார். இவர் என்ன கேஸுக்கு வர்றாருன்னு அவர் போன மறானாலே உள்ளே இருக்கிற ஜெயிலில் உள்ளே இருக்கிறவனே அவரை அப்போ அணுகிறான். எப்படி அணுகிறான்? ஏன் உள்ளே வந்தீங்க? வரதட்சணை கதையெல்லாம் கேட்டுட்டு 5 லட்சம் கொடுங்க, உங்கள் மருமகளை இங்கேருந்தே நான் உங்கள் போட்டு தள்ளிடுறேங்கிறான்.
ம் ம்
அப்போ நீங்கள் ஜெயிலில் வந்து குற்றவாளிகள் திருத்துறதுக்கான கூடாரம்னீங்கன்னா, ஜெயிலில் உள்ளே இருக்கிற குற்றவாளி எல்லாம் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே குற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி ஜெயில் இருக்குது. ஜெயிலில் திருந்தக்கூடிய சூழ்நிலையிலே இருக்குது. ஜெயிலில் நடக்கிற பல விஷயங்கள் வெளியில் தெரியாது. உள்ளே இருக்கிற வார்டனே என்ன பண்ணுறான்னா, ஜெயிலுக்கு உள்ளே போகிறவன்ட்ட லஞ்சம் கேட்குறான்.
ம்
உன்னை நான் கவனிச்சுக்கிறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடு. செம்மர கடத்தலில் உள்ளே போனாங்க ஜெயிலுக்கு.
நாலு செம்மரத்தை கடத்திட்டு உள்ளே வந்திருக்காங்கிறது உள்ளே இருக்கிற ஜெயில் வார்டனுக்கு தெரிஞ்சது. அப்போ இவன் கையில் நிறைய பணம் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற சக கைதிகள்கிட்ட சொல்லி அவனை அடிடாங்கிறான். யார் சொல்கிறவன்? யார்? ஜெயில் வார்டனு. அங்கே போய் அடிக்கிறான் அவன். உடனே அடி வாங்குற கடத்தினவன் இவன்ட்ட வார்டன்ட்ட வந்து ஒரு புகார் கொடுக்குறான், என்னை அடிக்கிறாங்கன்ட்டு. சரி சரி நான் கவனிச்சுக்கிறேன், இந்த நாங்கள் சொல்ல ஜிபே நம்பருக்கு ஒரு 50,000 அனுப்பிடுமா. வாரம் வாரம் வார வாரம் அவனே வார வாரம் 50,000 ரூபா கொடுத்தா அவன் சேஃபாக இருப்பான்.
இவரே அடிக்க சொல்லிட்டு இவரே காசு வாங்குவார்.
இது எங்கே நடக்குது? ஜெயிலில் தானே நடக்குது.
ம்.
ராம்குமார் என்னாச்சு, வயல் எடுத்துகிட்டு வாயில் இது பண்ணாப்புல இந்த சுவாதி கொலை வழக்கில் போனவன் இன்னைக்கு வர ராம்குமார் எப்படி செத்தான்னு கமிஷன் வந்து எடப்பாடி பீரியடில் போட்டாங்கல்ல, ஸ்டாலின் பீரியட் 5 வருஷம் முடிய போதில்லை, இன்னைக்கு வர அதுக்கு விடை கிடைச்சதா?
ஆமாம். ம்.
அப்போ ஜெயிலோட நிலைமை என்ன? ஜெயில் ஒரு பாதுகாப்பான இடமா?
ஆனால் இது காவல்துறையோட பொற்காலம் ஆட்சி இதுன்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு.
காவல்துறைக்கும் ஜெயில் துறைக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
ஏன்னா ஸ்டாலினுக்கு அது ரொம்ப நாளாக தெரியாது. காவல்துறை வேறு, ஜெயில் துறை வேறு. ஜெயிலுக்கு தனி அவங்கெல்லாம் உள்துறை செயலாளர் கண்ட்ரோலில் வருவாங்க.
ம்.
ஸ்டாலின் 76 இதில் நெருக்கடி நிலைமையில் ஜெயிலில் போட்டு அடி உதா பண்ணாங்களே, அடித்தோன்னே அவர் போலீஸ் மேலேயே கோபமாக இருந்தார் ரொம்ப வருஷமாக. இவங்கெல்லாம் என்னை அடித்தவங்கன்னாரு. ஆனால் அடித்தவன் மிசால உள்ள போகும்போது ரொம்ப வருஷமாக ஜெயிலுக்கும் காவல்துறைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது ஸ்டாலினுக்கே தெரியாது.
மிசாவில் உள்ள போகும்போதுங்களா?
அவர் துணை முதலமைச்சர் ஆன டைமில் தான் அவருக்கு தெரிய வந்து, ஓ அது வேறு இது வேறையா.
ம். ம்.
அதனால தான் அவங்க எப்போ பார்த்தாலும் போலீஸை பார்த்தாலே போலீஸ் நாயன்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க வீட்டில். அப்புறம் 2001 கருணாநிதி அடித்து தூக்குனாங்களே, அப்போ இன்னும் போலீஸ் மேலே கோபம் அதிகமாச்சு. அதனால் ஜெயில் டிபார்ட்மெண்ட்டு வேறு, காவல்துறை வேறு.
ம்.
ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ரகசிய ஒப்பந்தம் இருக்கும். இங்கே இருக்கிற காவல்துறையில் வந்து ஒருத்தனை உள்ளே தள்ளுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் மோசமான ஆளை அடிக்கணும்னா அவன் ஜெயில் ஆஃபீஸர்கிட்ட போய் ரகசியமாக சொல்லுவான், அவனை கவனிங்கன்னு. அவன் இவன் பேச்சை கேட்டு அவன் உதப்பான். அந்த ரகசிய உடன்படிக்கை இருக்கும். ஆனால் நிர்வாகத்தில் அவங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி ஐயா.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.